சமீபத்தில் துக்ளக் ஆண்டு விழா ஒன்று நடந்துச்சு. துக்ளக் பத்திரிகை ஒன்று இருக்கு. அந்த பத்திரிகையினுடைய ஆண்டு விழாவில் பிஜேபியினுடைய அண்ணாமலை பேசுறார். இப்ப ரெண்டு சென்னையிலையும் தூத்துக்குடி பகுதிகளிலும் மிகப்பெரிய மிக்ஜாம் புயலும் மழை வெள்ளமும் அடித்து பெரிய சேதம். இதை பேரிடராக அறிவிக்க வேண்டும், அதுக்கு நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பிரதமரை சந்தித்து நிவாரணத் தொகை கேட்டார். நிவாரணத் தொகை ஒரு பைசா கூட வரல. ரெகுலராக வரக்கூடிய அந்த தொகை மட்டும்தான் வழங்கப்பட்டதை தவிர ஒரு பேரிடரால் பாதிக்கப்பட்டு சென்னையும் நல்ல தென் மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டிருந்த போது அந்த மக்களுக்கான நிவாரண தொகைகளை வழங்குவதற்கு மறுத்த இந்த மோடி அரசு, அண்ணாமலை சொல்றாரு நிவாரண தொகை வேணும் நிவாரண தொகை வேணும் கேட்கறாங்க. ஊபியிலிருந்து யோகி ஆதித்யநாத் முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சருக்கு போன் போட்டு, அண்ணாமலை சொல்றார், போன் போட்டு நாங்க ஊபியில இருந்து இவ்வளவு பேரை உங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம் பல்வேறு பணிகளுக்காக, அவங்களுக்கெல்லாம் தலைக்கு பத்தாயிரம் ரூபான்னு கணக்கு பண்ணி எனக்கு கொடுங்கன்னு கேட்டா என்ன ஆகும் நாடு அப்படின்னு கேட்கிறார். ஒரு கிறுக்குத்தனத்துக்கு ஒரு அளவு இல்லையா? அதுக்கு இன்னொன்னு சொல்றாரு, ஏன்னா அந்த மனிதர்களை உருவாக்குவதற்கு நாங்கள் செலவழித்திருக்கிறோம். ஏன்னா ஒரு மனுஷனை உருவாக்குறதுக்கு என்ன நீ செலவு பண்ற? குழந்தை பிறந்தா கூட கோரக்பூர் இடத்துல பார்த்தோம், குழந்தை பிறந்த பிறந்த குழந்தைக்கு ஆக்சிஜன் கிடைக்காம அறுபத்தி ரெண்டு குழந்தைகள் ஒரே நாளில் இறந்து போனது. பிறந்த குழந்தைக்கு ஆக்சிஜன்னா சாதாரணமா அதை சுவாசிக்க முடியாதுங்க. ஊட்டச்சத்து இல்லாத குழந்தை, தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து கிடையாது. மருத்துவமனையிலே மருத்துவமனை இல்லாமல் இன்னும் மரத்தடியில குழந்தை பெக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் வட மாநிலத்தை காட்டு மிராண்டி காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கானுங்க. இன்னமும் செத்து கொண்டிருந்த குழந்தைக்கு ஆக்சிஜன் வாங்கி கொடுத்தார் கபில் கான் என்கின்ற ஒரு டாக்டர். அவரை போய் இந்த அயோக்கிய யோகி ஆதித்யநாத் போய் பார்க்கிறான் முதலமைச்சர், நீ தான் வாங்கி கொடுத்து உயிரை காப்பாத்தினியா? ஆமா. என்ன பெரிய ஹீரோ அவன் நினைப்பா உனக்கு, தொலைச்சு விடுவேன்னு சொல்லி அந்த டாக்டர், உதவி செஞ்ச டாக்டர், உயிரை காப்பாற்றிய டாக்டரை தூக்கி சிறையில போட்டு ஒன்பது மாத காலம் சிறையில் இருந்தார் அந்த கபில் கான். அவருடைய சகோதரனை சுட்டுக் கொன்னார்கள். வாழ முடியாத நிலையில தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஆண்டு காலம் இங்க தமிழ்நாட்டை ஒரு மருத்துவமனையில் பணியாற்றினார். அவர் தமிழ்நாட்டை பத்தி சொல்லும் போது சொல்கின்றார், ஒவ்வொரு வீட்டிலும் பூஜை அறை இருக்குங்க. இங்க தமிழ்நாட்டில் பூஜை அறை இருக்கிறது, பக்தி மேலிட்டால் இருக்கக்கூடிய மக்கள் நிறைந்திருக்கிறார்கள், கோவில்கள் அதிகமாக இருக்கிறது, ஆனால் வெறுப்பு இல்லை. என்னை யாரும் முஸ்லீமாக பார்க்கவில்லை, ஒரு குழந்தை டாக்டராகத்தான் எல்லாம் என்னை பார்க்கிறார்கள். ஒவ்வொரு கிராமங்களிலும் மருத்துவ கட்டமைப்பு இருக்கிறது, ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது, எங்க மாநிலத்தை இப்படிலாம் இல்ல அப்படின்னு அந்த கபில் கான் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மாநிலத்தை வச்சுக்கிட்டு அந்த மனுஷங்களை உருவாக்குனாங்களா, அவங்க வந்து இங்க உழைக்கிறாங்களா, அதுக்காக ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுன்னு சொல்லி தமிழ்நாட்டு முதலமைச்சர்கிட்ட கேட்பாங்களாம்.